இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கின்றார். நம்மை படைத்த இறைவன் நம்மை திக்கற்றவர்களாக விட்டுவிடுவது கிடையாது. மாறாக நம்முடைய அன்றாட வாழ்விற்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றது என்பதை நன்கு அறிந்து அவற்றை அன்றாடம் நிறைவேற்றுகின்றவராக நம்முடைய கடவுள் இருந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு இன்றைய தினம் நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியானது மிக ஒரு உத்தரவாதத்தை நமக்கு கொடுக்கின்றது. சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள், உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது என்று இறைவன் அந்த அளவிற்கு நம்மீது அக்கறை கொண்டவராக இருக்கின்றார் என்பதற்கு இந்த வரிகள் மிக சிறந்த ஒரு உதாரணம். இறைவன் தன்னுடைய பணி வாழ்விலே தன்னை தேடி வந்த அனைத்து மக்களுக்கும் தன்னுடைய அருள் கொடைகளை வாரி வழங்கி அனைவருக்கும் உடல்நல சுகத்தை அளித்து பாதுகாத்தார். தனக்கு பின் அந்த பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுக்கின்றார். அவர்களையும் இருவர் இருவராக முதலிலே பணிக்கு அனுப்பி வைக்கின்றார். அவர்களும் இறைவன் கொடுத்த அந்த பணியை ஏற்று முழுமையாக செய்கின்றார்கள். திரும்பி வந்து தங்களுடைய அனுபவத்தை கடவுளோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள். நல்லது செய்ததை பற்றி அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆண்டவரோடு உரையாடுகின்றார்கள். எனவே இறைவன் நம் மீது அக்கறை கொண்டிருக்கின்றார். நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகின்றது என்பதற்கு இறைவனுடைய அருட்கரம் நமக்கு முதலில் ஒரு சான்றாக அமைகின்றது. இரண்டாவது, அதனை தொடர்ந்து அவருடைய சீடர்கள் வழியாக அந்த நற்செய்தி பணியானது மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து நாம் அந்த இறை பராமரிப்பை நாம் அனுபவிக்க வேண்டும், உணர வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு எப்படி அந்த சீடர்களை உருவாக்கினாரோ அதுபோன்று நாமும் நல்ல மனிதர்களை உருவாக்குவதற்கு அழைக்கப்படுகின்றோம். அதாவது சமுதாயத்திலே நாம் நல்லதற்காக பல நேரங்களிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு பொருளை நாம் ஒரு கடையில் வாங்குவதற்கு சென்றாலும் அது நல்லதா, உண்மையானதா, ஒரிஜினல் கம்பெனியிலே தயாரிக்கப்பட்டதா என்றெல்லாம் அதனை நாம் பார்த்து பிறகுதான் அந்த பொருளை நாம் பணம் கொடுத்து வாங்குகின்றோம். ஏனென்றால் நமக்கு அது எந்த வகையிலும் உண்மை என்று நினைத்து நாம் அதனை வாங்குகின்ற பொழுது அது போலியாக இருந்தால் அது நமக்கு தீங்கு இழைத்துவிடும், நம்முடைய உடலுக்கு அது ஒத்து வராது. அதே போன்றுதான் இன்று நாம் வாழ்கின்ற சமுதாயத்திலும் இறைவன் நம் மீது கொண்ட அந்த அக்கறை நமக்கு தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் முதலில் இறைவன் நம்மோடு இருக்கின்றார். தொடர்ந்து அந்த செயல்பாடுகளை இந்த உலகம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நல்ல மனிதர்களை நாம் உருவாக்குவதற்கு அழைக்கப்படுகின்றோம். அதாவது இன்று நாம் ஒரு மரத்தை நட்டு வைத்தால்தான் நாளைக்கு அது நமக்கு ஒரு நிழல் கொடுக்கும் அல்லது ஒரு கனி கொடுக்கும். திடீரென்று நமக்கு ஒரு நிழல் தேவை என்று அலைகின்ற பொழுது அங்கே வீட்டிற்கு முன்பாக மரம் இருந்தால்தான் அந்த நிழல் நமக்கு பயன்படும். அதே போன்றுதான் இன்று உலகத்தில் நல்ல மனிதர்களுடைய தேவை, டிமாண்ட் அதிகமாக இருக்கின்றது. அதாவது நாம் போகின்ற இடங்கள், பழகுகின்ற இடங்களிலே போயிட்டு வந்து வீட்டில் உட்கார்ந்து சொல்லுவோம், உலகம் ஒரு ஏமாற்று உலகமாக இருக்கின்றது, எங்கு சென்றாலும் பொய் பேசுகின்ற மனிதர்கள், ஏமாற்றுகின்றவர்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பல நேரங்களிலே நாம் மிகுந்த ஒரு அங்கலாய்ப்போடு நம்முடைய புலம்பல்களை வெளிப்படுத்துவோம். இவை அனைத்திற்கும் யாரும் காரணமல்ல, நாம் தான் பல நேரங்களிலே அதற்கு காரணமாக மாறிவிடுகின்றோம். காரணம், நாம் நல்ல மனிதர்களை உருவாக்குவதற்கு நல்ல பண்புள்ள, பழக்கங்கள் உள்ள, நல்ல சிந்தனைகள் உள்ள, நல்ல செயல்பாடுகள் உள்ள மனித சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பல நேரங்களிலே நாம் தவறிவிடுகின்றோம். இன்றைய நற்செய்தியினுடைய முதல் பகுதியிலே இறைவன் சொல்லுகிறார், சீடன் குருவை போல் ஆகட்டும், பணியாளன் தலைவனை போல் ஆகட்டும். ஏதோ அந்த இடத்தை மட்டும் அவர்கள் பிடித்து கொண்டால் போதாது, மாறாக அந்த குருவுக்குரிய பண்பு நலன்களோடு அந்த மனிதன் நிறைந்திருக்க வேண்டும். ஒரு பணியாளன் தலைவனுக்குரிய பண்பு நலன்களோடு அங்கே அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு கீழ் இருக்கின்ற மக்களுக்கு நன்மைகள் சென்றடையும். எனவேதான் இறைவன் புறாவை விட நீங்கள் முக்கியமானவர் என்று, அதாவது இறைவன் நம்மை அந்த அளவிற்கு உயர்த்துவதற்கு காரணம் நமக்குரிய மனிதர்கள் வழியாக இறைவன் பல நேரங்களிலே நம்மை வழிநடத்துகிறார். எனவே அப்படி நம்மை சார்ந்திருக்கின்ற மனிதர்களை நாம் நல்லவர்களாக உருவாக்குவதற்கு அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே பிள்ளைகளுக்கு இது தேவையா என்று நாம் உணர்ந்து பல நேரங்களிலே செய்வது கிடையாது.
மற்றொரு வகையில் பார்க்கின்ற பொழுது நான் சொன்னால் எங்கே கேட்கப் போகின்றார்கள் என்று நாம் நம்முடைய பொறுப்புணர்வுகளை தட்டி கழிக்கின்றோம். இப்படி பல நேரங்களில் நாம் செயல்படுவதால் நல்ல சமுதாயத்தை, நல்ல மனிதர்களை நாம் உருவாக்குவதற்கு தவறிவிடுகின்றோம். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவுடைய திருத்தலத்திலே அவருடைய அருளுக்காக காத்திருக்கின்ற நாம் எப்படி அன்னை மரியாள் ஒரு நல்ல மனிதராக இருந்து சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய உதவிகரத்தை நீட்டினாரோ அதுபோன்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டு பிறருடைய தேவைகளில் அக்கறை கொண்ட மனிதர்களை உருவாக்குகின்ற மனிதர்களாக நாம் மாறுவதற்கு இறை அருள் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமீன்.